வணக்கம், தினம்ஒருசட்டம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சட்டம் IPC எண்பத்தி ஆறு. IPC எண்பத்தி ஆறுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இதுக்கு முன்னாடி IPC எண்பத்தி ஐந்துல பார்த்தோம், ஒருத்தருக்கு வந்து வற்புறுத்தி மது கொடுத்து அவர் வந்து குற்றம் புரிய வச்சிருந்தாங்கன்னா அது வந்து குற்றமாகாதுன்னு சொன்னோம். அதாவது இந்த IPC எண்பத்தி ஆறுல எதை சொல்ல வராங்கன்னா, இப்போ ஒருவர் வந்து மது அருந்திட்டாரு, அந்த மது வந்து நண்பரோ இல்ல வேற யாராவதோ கொடுத்து வற்புறுத்தி மது அருந்த வச்சு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பெரிய குற்றம் பண்ணிடுறாரு. இப்ப இந்த கண்டிஷன்ல வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, இவர் மது அருந்தலைனாலும் இந்த குற்றம் பண்ணியிருப்பாரு அப்படின்னு ப்ரூவ் பண்ணாங்கன்னா அவர் மேல வந்து குற்ற வழக்கு கண்டிப்பா வரதான் செய்யும், அவருக்கு தண்டனை கிடைக்கதான் செய்யும். உதாரணத்திற்கு பாத்தீங்கன்னா, ஆஹ் இப்போ ஒருத்தர் வந்து மது அருந்துவதற்கு முன்னாடி ஆஹ் சண்டை போடுறாரு. சண்டை போடும்போது சொல்றாரு, நான் உன்னை கண்டிப்பா கொலை பண்ணாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இவர் வந்து என்ன பண்றாருன்னா மது அருந்திட்டு வந்து கொலை பண்ணிடுறாரு. ஆனா கோர்ட்ல இவர் என்ன சொல்றாரு, நான் வந்து மது அருந்தல, நானா அருந்தல, எனக்கு வந்து வற்புறுத்தி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா நம்ம இன்னொரு சைட்ல பாத்தீங்கன்னா அவர் மரு மது அருந்தாம இருக்கும் பொழுதே வந்து இந்த மாதிரியான வார்த்தைகள் விட்டனால இவர் வந்து குற்றம் புரிந்தவரா தான் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கறத இந்த செக்ஷன் சொல்லுது. இதுதான் IPC எண்பத்தி ஆறு சொல்லுது. இந்த மாதிரி IPC செக்ஷன்ஸை மிக எளிமையா தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா பேஜை மறக்காம ஃபாலோ, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.